அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். கோவையில் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கும்பாபிஷேக மண்டல பூஜைகளை முன்னிட்டு அம்மனுக்கே உரிய நாளான ஆடி செவ்வாயில் அம்மனை போற்றி பாடி துதிக்கப்படும் ஸ்ரீ மூக பஞ்சசதி என்கிற மகத்துவமான கிரந்தத்தை எங்களது குருஜி திருமதி ஜோதிலட்சுமி அவர்களின் தலைமையில் வெகு சிறப்பாக பாராயணம் செய்யப்பட்டது. தத்துவமசி சத்சங்க குழுவினர் அனைவரும் மஞ்சள் வண்ணத்தில் ஒரே மாதிரி சீருடையில் பார்ப்பதற்கே மங்களகரமாக இருந்தனர். மேலும் எங்கள் குழுவினரின் கைவண்ணத்தில் அம்மனுக்கு நைவேத்தியமாக படைக்கப்பட்ட மாவிளக்குகள் கூட விதவிதமான அலங்காரத்தில் செய்து அசத்தி இருந்தனர். கண்ணுக்கு மட்டும் விருந்தாக இல்லாமல் செவிக்கும் மனதிற்கும் கூட விருந்தாக அமைந்த மூக பஞ்சசதி பாராயணத்தின் ஒரு சில துளிகள் இதோ உங்களுக்காக.
மூகாத்மனாமபி மகாகவிதாவதான்யான் ஸ்ரீகாஞ்சிதேச சிசிரீகிருதிஜாகரூகான் ஏகாம்ரநாததருணீ கருணாவலோகான் மாதர்ஜயந்தி மமதாகிரகபூஷணானி மாகேந்திரநீலருச்சிசிக்ஷணதக்ஷிணானி காமாட்சி கல்பித ஜகத்ரயரக்ஷணானி த்வத்வீக்ஷணானி வரதான விசக்ஷணானி ரங்கதந்திரவிதிதர்சித கௌசலானாம் ஆனந்தமந்த பரிபூர்ணிதமந்தராணாம் காரல்யமம்ப தவ தாடித கர்ணசீனாம் காமாட்சி தேலதி கடாட்ச நிரீக்ஷணானாம் கல்லோலிதேன கருணாரசவேலிதேன கல்மாஷிதேன கமனீய மிருதுஸ்மிதேன மாமஞ்சிதேன தவ கிஞ்சன குஞ்சிதேன காமாட்சி தேன சிசிரீ குரு வீக்ஷிதேன சாகால்யகம் கதவதி முகுரர்ஜுனஸ்ய மந்தஸ்மிதஸ்ய பரிதோஷித பீமசேதாः காமாட்சி பாண்டவ சமூரிவ தாவதீனாம் கர்ணாந்திகம் சரதி மந்தகடாட்சலக்ஷ்மீः அஸ்தம் சனான்னயதி பரிதாபசூர்யம் ஆனந்தச்சந்திரமசமானயதாம் பிரகாசம் காலாந்தகார சுஷமாம் கலயன் திகந்தே காமாட்சி கோமலகடாட்சமரீச்சிபுஞ்ச மாகேந்திர நீலமணிபஞ்சரமத்யபாகே காமாட்சி சத்குவலயஸ்ய சகோத்திரபாவாத் ஆக்ராமதி ஸ்ருதிமசௌ தவ திருஷ்டிபாதः கிஞ்ச ஸ்புடம் குட்டிலதாம் பிரகடீகரோதி ப்ரூவல்லரி பரிசரகரி நகராஜகன்யே சங்கே கரோதி சததா ஹிருதி தைரியமுத்ராம் ஸ்ரீகாமகோட்டி யதசௌ சிசிராம் சுமௌலேः பாணேன புஷ்பதனுஷம் பரிகல்ப்யமான பிராணேன பக்தமனசாம் கருணாகரேண கோணேன கோமலதృశ कामकोटि शोणेन शोषय शिवे मम शोकसिन्धुम् मारभ्रुरामृतसीमनि लायमाने मन्दाकिनी पयसि ते कुटिलं चरिष्णु कामाक्षि गोपरभसाबलमानमीन सनां भूतेन तेन नवकाञ्चन कुण्डलांशो पीतेन शीतलय भूधरकन्यके मां कामाक्षि मामपि पुनः भुवत्कटाक्षः कामाक्षि मामवतु ते करुणाकटाक्षः। कटाक्षशतकं पूर्णम्। ॐ श्री जगदम्बार्पणमस्तु। भुजाजनेन सुलभं संसूचयन्ति शनैः उत्तुङ्गस्य शिरादनुग्रहतरो उत्पद्यमानं फलं प्राथम्येन विकस्वरा कुसुमवत् प्रागल्भ्यमभ्येयुषी कामाक्षी स्मितचातुरी तव मम क्षेमङ्करी कल्पता। पदीपोऽयमञ्जलि प्रतिदिनं कन्दर्शिते देहिनां कन्दर्पागमतन्त्रमूलगुरवे कल्याणकेली भुवे कामाक्ष्यागणसारपुञ्जरजसे कामदृगचक्षुषा मन्दारस्तबकप्रभामतमुषे मन्दस्मितज्योतिषे सर्वीक्षे नवमल्लिका सुमनसा नासाग्रमुक्तामणेः आचार्याय मृणालकाण्डमकसा नैसर्गिकाय द्विषे स्पर्तुन्यासकयुद्बने विमरुचे कामाक्षि मच्चेतना मज्जन्ती मधुरस्मितामरधुनी कल्लोलजालेषु ते नैरन्तर्यमुपेत्य मन्मथमरुणियो लोलेषु येषु स्फुटम् प्रेमेन्दु प्रतिबिम्बितो वितनुते कौतूहलं रोचते चेदब्रवी श्रीकामाक्षि नपारहास्यसरणि स्फूर्तौ विधत्ते पदम् लीलालोलकृपासरोरुहमुनि सौदाङ्गनेभ्यः कवि श्रेणी वाक्परिपाटिकामृतजरी सूत्रीगृहेभ्यः शिवे निर्माणाङ्कुरसार्वभौमपदवी सिंहासनेभ्यस्तव।
मनोज्ञमन्दहसित ज्योतिर्गणेभ्यो नमः। आर्यामेव विभावयन् मनसि यः पादारविन्दं पुरः पश्यन्नारपते स्थितिं स नियतं लब्ध्वा कटाक्षच्छवि कामाक्ष्यां मृदुलस्मितां सुलहरी ज्योत्स्नावयस्यान्विता आलोकत्यपवर्गसौरभलरी आनन्दवीचीमयी। इति मन्दसप्तशतकं सम्पूर्णम्। श्रीकाञ्चीनगरी कामकोटि पीठाधिपप्रभुः जीयात् जगद्गुरुविरचितः श्रीमूकेन्द्र सरस्वती। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते। यदक्षरपदभ्रष्टं मात्राहीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देवि नारायणि नमोऽस्तु ते। विसर्गबिन्दुमात्राणि पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व परमेश्वरी। अन्यथा शरणं नास्ति त्वमेव शरणं मम। तस्मात् कारुण्यभावेन रक्ष मां जगदीश्वरी। सर्वं जगदम्बार्पणमस्तु। हरि ओम्। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।
என்னங்க, அருமையான பாராயணத்தை நீங்களும் கண்டு ரசிச்சிருப்பீங்க. இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.